அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு ஒரு மாங்காய் இஞ்சி வெல்லம் புளி சேர்த்து ஒரு அருமையான பச்சடி செய்ய போகிறோம். இது பார்க்கறதுக்கு இந்த அல்வா ரேஞ்சில் இருக்கும், செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி இதோட பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மா இஞ்சினே வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும், சம்மர் சீசனில் தான் கிடைக்கும். இந்த மா இஞ்சி எப்படி இருக்கும்னா, இஞ்சியோட காரத்தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், மாங்காவோட வாசனை ஃப்ளேவர் வந்து கலந்தா மாதிரி இருக்கும் இந்த இஞ்சி. இந்த சீசனில் இதை கிடைக்கும் போது இதை வச்சு ஊறுகாய் செய்வாங்க. அதே மாதிரி அது கூட வெல்லம் புளி சேர்த்து ஒரு பச்சடி செய்வாங்க. இந்த ஐயர் பந்தயங்கள்லாம் ஒரு இனிப்பு பச்சடி ஒன்று போடுவாங்க பாருங்க, அது வந்து இந்த மா இஞ்சியை யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. பட் சீசன் இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னா, இது மாதிரி மாங்காய் இஞ்சி தனித்தனியாக நம்ம சீவி எடுத்துன்னு கூட வந்து கொஞ்சம் புளி சேர்த்து வெல்லம் சேர்த்து ஒரு அல்வா பதத்துக்கு ஒரு அருமையான ஒரு பச்சடி செய்யலாம். சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தில் போட்டுன்னு சாப்பிட அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இன்னொன்று, இதை நீங்கள் பக்காவாக பர்ஃபெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு சாதாரணமாக வெளியே வச்சே நம்ம யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 3 மாதத்துக்கு கூட வச்சு நம்ம செஞ்சு சாப்பிடலாம். சாதம் மட்டும் இல்லை, நீங்கள் சுட சுட ஒரு சிலர் வந்து சப்பாத்தி பூரி எல்லாம் கேசரி வச்சுன்னு சாப்பிடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி சுட சுட சப்பாத்தி பூரியை வந்து இந்த பச்சடியை வச்சுன்னு சாப்பிட்டோம்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டு. அதே மாதிரி இந்த பன் பட்டர் ஜாமில் ஜாமுக்கு பதில் இதை வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த அருமையான மாங்காய் இஞ்சி புளி தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் வந்து ஒரு 1/4 கிலோ இல்லைன்னா ஒரு 300 கிராம் இருக்கும். இதில் பாதி அளவு இஞ்சி எடுத்துக்கணும். ஸோ நான் வந்து ஒரு 125 கிராம் போல் இஞ்சி எடுத்துக்கணும். ஒரே ஈக்குவல்னா ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ மாங்காவோட தோலை சீவிட்டு நம்ம சீவறதை வச்சுன்னு நல்லா சீவி அடிச்சுக்கணும். அது இஞ்சியும் சரி மாங்காவையும் சரி நல்லா பொடிசாக சீவி எடுத்துக்கணும். இது மாதிரி நல்லா பொடிசாக சீவினீங்கன்னா உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்காது, சாப்பிட்றதே தெரியாது. நம்ம அந்த பச்சடி வந்து ஒரு நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு இருக்கும். இப்போ நம்ம இதெல்லாம் சீவி எடுத்துனதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சிடலாம். இந்த பச்சடி செய்யறதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 100 கிராம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கினேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உடைச்ச உளுத்தம் பருப்பு, அப்புறம் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், மூணுத்தையும் போட்டு வெடிச்சு வரும்போது ஒரு 4 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். இது லேசாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம சீவி வச்சிருக்க மாங்காய் இஞ்சி ரெண்டுத்தையும் இதில் போட்டுக்க போகிறோம். இதில் வந்து நம்ம தண்ணியே யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த எண்ணெயில் நல்லா பொறுமையாக நெருப்பு கம்மியாக வச்சு அழகாக இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அதாவது இஞ்சிலையும் மாங்காவிலையும் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக சுண்டிட்டு நல்லா ஃப்ரை ஆகணும். அந்த அளவுக்கு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இந்த நேரத்தில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் இந்த கலருக்காக தான் போடுறோம். போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணணும், வதக்கணும். நெருப்பு ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது. இப்போது இதில் கொஞ்சம் போல் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா இதனோட ஃப்ளேவர் வந்து ஒரு மாதிரி வேற லெவலில் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 30 கிராம் புளி ஊற வச்சு அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது ஏன் இந்த புளி தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கினே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு பாகு வெல்லம் ஒரு 400 கிராம் வெல்லத்தை நல்லா பொடியாக நசுக்கி வச்சுருக்கேன், இடித்து வச்சுருக்கேன். அந்த வெல்லத்துலேருந்து ஒரு 300 கிராம் வெல்லம் முதல்ல போட்டுக்கலாம். கொஞ்சம் மீத்திக்கலாம். நம்ம அதுக்கப்புறமா டேஸ்ட் பண்ணிட்டு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஏன்னா ரொம்ப இனிப்பாக இருந்தால் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக ஒரு அளவாக இருக்கணும். இப்போ என்ன ஆகும்னா, இப்போ கலர் ஒரு மஞ்சள் கலரில் இருக்குல்ல, ரெட் கலரில். இப்போ வந்து அந்த வெள்ளை பாகு அப்படியே உருகி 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 இந்த பச்சடியோட கலரே வேற மாதிரியே மாறும். இப்போ பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி அல்வா பதத்துக்கு வரும்.
இது கிட்டத்தட்ட ஊறுகாய் மாதிரி தான். நம்ம வந்து வெல்லம் சேர்க்கலைன்னா இது வந்து ஊறுகாய் தான். வெல்லம் சேர்த்தா இது பச்சடி அப்படியே ஜாம் மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, நான் டேஸ்ட் பண்ண கொஞ்சம் ஸ்வீட் சேர்க்கலாம் போல இருந்தது. அதனால 100 கிராம் மீதி வச்சிருக்கோம்ல, அந்த வெல்லத்தையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினே இருக்கணும். அடி பிடிக்கக்கூடாது. முக்கியமான விஷயம். கலர் வந்து ஒரு மாதிரி டார்க் கலர், அந்த அல்வா பார்க்கறதுக்கு நீங்க உங்களுக்கு அல்வா மாதிரியே இருக்கும். அந்த பதத்துக்கு வரும். அந்த வரைக்கும் மெதுவாக சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கினே இருக்கணும் நம்ம. பாருங்க, சூப்பராயிடுச்சுல. அப்படியே அப்படியே தலை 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 தலைன்னு இருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க, அருமையான இஞ்சி மாங்காய் புளி இனிப்பு பச்சடி ரெடி. அவ்வளோதான். அதை அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா இது கண்டிப்பாக வெளியே வச்சுல நம்ம ஒரு மாதம், ஏன்னா தண்ணி கூட நம்ம ஊற்றல, ஒரு மாதம் கூட நல்லா தாங்கும். புளி ஊற்றிருக்கோம், அதுக்காக தான் புளி ஊற்றிருக்கோம். ஸோ நல்லா தாக்கு பிடிக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 3 மாதம் யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணும் போது என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக எடுத்து ஒரு சின்ன ஃப்ரை பேனில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா உருக்கிக்கணும். உருக்கிட்டு சுட சுட வச்சுன்னு நீங்கள் சாதத்துக்கு வச்சிங்கனாலும் சரி, சைடிஷாக பூரி சப்பாத்திக்கு இல்லை பன் பட்டர் ஜாம் மாதிரியும் யூஸ் பண்ணாலும் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் பன் பட்டர் ஜாம் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, எவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா இருங்க. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.